விஜய் தன்னை எல்லார்கிட்டையும் போய் பழகி எல்லார்கிட்டையும் ஃபோட்டோ எடுத்துக்கிறாரு, அரசியல் படுத்துறாரு. சாதாரணமாக ஆயிட்டோன்னா நமக்கு இருக்கிற அந்த வேல்யூ போயிடும். அதை நம்ம பண்ணிட்டா நம்ம எக்ஸ்போஸ் ஆகிடுவோம். ஏன்னா வேறு எதுவும் கிடையாது, இருக்கிறது அந்த வசீகரம் தான். அதனால் அந்த வசீகரத்தை அவர் இழக்க தயாராக இல்லை. ஆனால் அரசியலுக்கும் வசீகரத்துக்கும் சம்பந்தமே கிடையாது. ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன், சேலத்தில் நிர்வாகிகள் கூட்டம், அது ஐயாயிரம் பேர். அங்கே ஃபஸ்ட்டு ஒரு பத்து நிமிஷத்தில் பேசிட்டு ஒரு ஐநூறு பவுன்சரை நிறுத்தி எல்லார்கிட்டையும் வரேன், எல்லார்கிட்டையும் கிட்ட வந்து பேசிட்டு கையை, ஃபோட்டோலாம் டைம் இல்லை, எல்லாருக்கும் கையை கொடுக்குறேன், இல்லை எல்லாருக்கும் வணக்கம், கிட்ட வந்து பத்தடியில் வந்து பார்க்குறேன், க்ளோஸ்அப்பில் வேணால் ஃபோட்டோ தொலைவாக எடுத்துக்கோங்க. ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரத்தில் வந்து முடிக்கலாம். ஆனால் அதை அவர் செய்ய மாட்டார், கடைசி வரலும் செய்ய மாட்டார். ஏன்னா அவரோட மவுசு அந்த ப்ரீமியமாக இருக்கிறது தான். இப்போ இது இப்படி புரிகிற மாதிரி சொல்லணும்னா, இப்போ ராயல் என்ஃபீல்டு புல்லட் இருக்குது, அந்த வண்டிக்குன்னு ஒரு தகுதி, ஒரு தராதரம், ஒரு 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 நம்பகத்தன்மை இருக்குது, ரொம்ப நாள் நீடித்து உழைக்குன்ற மாதிரி. அந்த புல்லட்டை இப்போ அரசு கையகப்படுத்தி தமிழ்நாட்டில் வந்து ஒரு ஒரு இருபது லட்சம் பேருக்கு அந்த புல்லட்டை கொடுத்துட்றாங்க அரசாங்கம் சார்பாக அப்படின்னா, அந்த புல்லட்டுக்கு இருக்கிற மவுஸ் இருக்குமா? அது என்ன ஆகிடும்? அரசு லேப்டாப் எப்படி தனியார் மார்க்கெட்டுக்கு விலைவாசியாக வந்ததோ, புல்லட்டு விலை விழுந்து எல்லார் வீட்லேயும் புல்லட் இருக்கும், ஓடுதோ ஓடலையோ அது பாட்டு நின்று இருக்கும். புல்லட் வந்து ஒரு சாதாரண விஷயமாயிடும். ஆனால் விஜய் தன்னை எல்லார்கிட்டையும் போய் பழகி எல்லார்கிட்டையும் ஃபோட்டோ எடுத்துக்கிறாரு, அரசியல் படுத்துறாரு. சாதாரணமாக ஆயிட்டோன்னா நமக்கு இருக்கிற அந்த வேல்யூ போயிடும். அதை நம்ம பண்ணிட்டா நம்ம எக்ஸ்போஸ் ஆகிடுவோம். ஏன்னா வேறு எதுவும் கிடையாது, இருக்கிறது அந்த வசீகரம் தான். அதனால் அந்த வசீகரத்தை அவர் இழக்க தயாராக இல்லை. ஆனால் அரசியலுக்கும் வசீகரத்துக்கும் சம்பந்தமே கிடையாது.